ஒரு அழகான கிராமத்தில் அரச மரம் பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருந்தது. அந்த இருக்கிற விநாயகர் கோவிலை சில பேர் தங்க விநாயகர் கோவில்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற மூலவர் சிலை தங்கத்தால் செஞ்சது. நிறைய பேர் அந்த விநாயகர் சிலையை கடத்த வருவாங்க. அப்படி கடத்த வந்தபோது சில பேர் கடத்த வந்த செய்தியை பற்றி தான் இந்த கதையில் நாம் பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட கடத்தப்பட்ட வந்த தங்க விநாயகரை தடுத்து நிறுத்தின விநாயகர், அந்த கதையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி, இந்த கதைக்குள்ளே போக முன்னாடியும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாம். தம்பி. சொல்லுங்க பூசாரி ஐயா. நான் நாளைக்கு பூஜை ஜாமானும் இன்னைக்கு நைட்டுக்கு சாம்பிராணி ஒரு சிலதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குப்பா. நீ தயவு செஞ்சு இந்த கொஞ்ச நேரம் இந்த கோவிலை பார்த்துக்கிறியா? இந்த விநாயகர் மூலவர் சிலை வந்து தங்கத்தால் செஞ்சனால நிறைய திருடங்களாக இங்கே வராங்க. நான் மறுபடியும் கோவிலை பூட்டிட்டு மறுபடியும் வந்து திறக்கணும்ப்பா. அதனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் கொஞ்ச நேரம் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறீங்களாப்பா? நான் டக்குனே வந்துடுவேன்ப்பா. தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்துக்கோப்பா, ப்ளீஸ்ப்பா. சரிங்க பூசாரி ஐயா, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் பயமில்லாமல் போயிட்டு வாங்க. உங்கள் கோவில் நாங்கள் பத்திரமா பார்த்துக்குறோம். போயிட்டு வாங்க பூசாரி ஐயா, நாங்கள் பார்த்துக்குறோம். பயப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிப்பா தம்பி, நான் போயிட்டு வந்துடுறேன். பத்திரமா என் கோவிலை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நான் அச்சர் நான் ஃப்ரீயாக பண்ணி தரேன்ப்பா. போயிட்டு வாங்க, நான் என் பத்திரமா பார்த்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணா, அவர் போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவர் போயிட்டு வர்றதுக்கு அவரும் டயர்டாக வந்துடுவார், போய் அலைஞ்சிட்டு வர்றதுனால. அதனால் நம்ம இந்த கோயிலை சுத்தம் செஞ்சு செடி கொடியெல்லாம் நட்டு வச்சாக்கா அது வளர்ந்துச்சுன்னாக்கா நாலு பேர் சாமி கும்பிட வர்றப்போ அவங்க காற்று வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்மளால் முடிஞ்ச உதவி சும்மா உக்காரதுக்கு பதிலாக செய்யலாம்.
நீ சொல்கிறது கரெக்டு தான்மா. ஆனால் இப்போ நம்ம எதுக்கு இந்த வெட்டி வேலையெல்லாம்? நம்ம இன்னொரு நாள் வந்து செய்யலாம். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்குது, நம்ம அது பக்கத்தில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். வரியாம்மா? வா, நீ வரும்போது சேர் எடுத்துகிட்டு வந்துடு. அங்கே சேர் எதுவுமே இல்லை. வா, அங்கே போய் உட்காந்துருக்கலாம். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்போ இதுலேயே நம்மளுக்கு ஆர்வம் போயிடும். அப்புறம் வீட்டுக்கு அம்மா ஃபோன் பண்ணால் கூட நம்ம லேட்டாக போகணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பூசாரி ஐயா வந்துட்டாருன்னா அப்புறம் நம்ம பாதியில் நிறுத்துகிற மாதிரி ஆயிரும்ல. இன்னொரு நாள் நம்ம மெ மெதுவாக வந்து செய்யலாம்.
ஆ சரிங்கண்ணா, நீங்கள் சொன்ன மாதிரி வேப்ப மரம் பக்கத்தில் போய் சேர் போட்டு உக்காந்துக்கலாம். அங்கே வேப்ப மரம் காற்று கூட நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. வாங்கண்ணா போகலாம். சரி வாங்கண்ணா, வாங்கண்ணா கிளம்பலாம். அங்கே
சரிம்மா தங்கச்சி, சேர் எடுத்துகிட்டு கிளம்பு கிளம்பு. நீ முன்னாடியே போ, நான் தான் பின்னாடி என்னோட சேர் எடுத்துகிட்டு பின்னாடியே வந்துடுறேன். கிளம்பு கிளம்புமா.
ம் சரிங்கண்ணா, நான் முன்னாடி ஒரு சேர் கொண்டுட்டு போகிறேன், நீங்களும் பின்னாடி சேர் எடுத்துகிட்டு வாங்க. அண்ணா, இந்த வேப்ப மரத்தை யாருமே பார்த்துக்கிறது இல்லைங்க. தண்ணியே ஊற்றக்காண்ணா வாடி போய் இருக்குது. நாம் இந்நேரம் இருந்திருந்தால் தண்ணி ஊற்றி நல்லா பராமரிச்சிருக்கலாம்.
ஆமாம் தங்கச்சி, நீ சொல்கிறது கரெக்டு தான். சரி நீ போய் சாமி கும்பிடு.
சரி வாங்க போய் சாமி போய் கும்பிடலாம். ஐயோ கீழே என்ன காலில் மிதிப்பட்டுச்சு. ஐயோ என்னமோ மிதித்த மாதிரி. ஐயோ பாம்பு பாம்பு பாம்பு.
நில்லுமா தங்கச்சி, இங்கே இருக்கிற ஒரு குச்சி எடுத்துகிட்டு வரேன். அதான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு பார்ப்போம். இது என்ன பாம்பு மாதிரியே தெரியலையேம்மா, வேற ஏதோ மாதிரி இருக்கே. இது பார்க்க நகை மாதிரி தாம்மா இருக்குது, இது பாம்பு கிடையாதுமா. ஊர் இந்த ஊர்லேயே நகையை போய் பார்த்துட்டு பாம்புன்னு சொன்ன மொதல் ஆள் நீதாம்மா.
கீழே வள வளன்னு மண் கலரில் இருந்ததுனால பாம்புன்னு நினச்சிட்டேன்.
இது ஒரு தங்க நகை போலமா, நம்ம இதை விற்றா நிறைய காசு கிடைக்கும். சரியா? சூப்பராக காசு கிடைக்கும், ஜாலி, இதை விற்கலாம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, நீங்கள் சொன்னது சரிதான். இது விற்றா நிறைய காசு கிடைக்கும்.
ஏய் விடுங்க விடுங்க, இது எங்கள் சங்கிலி, எங்களோட நகை. நீங்கள் எதுக்கு காலை மிதிச்சிட்டு இருக்கீங்க? இது எங்களோட நகை, எடுங்க காலை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசுல? இந்த கோயம்புத்தூர் கோகிலாமும் ஒன்றரை கண்ணுன்னு கேட்டுப்பாரு, தெருவில் எல்லாம் பயந்துருவாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
இது எங்களுக்கு கிடைச்ச நகை. நீங்கள் முதல்ல காலை எடுங்க. நீங்கள் எப்படி காலை வைக்கலாம் நகை மேலே எல்லாம்? காலை எடுங்க ஃபஸ்ட்டு, இது எங்களோடது.
வாடி என் சக்காலத்தி மாப்பா சக்காலத்தி, இந்த நகையே என்னோட தான். நான் தான் வேணுன்ட்டே கீழே போட்டு உங்களை ஒரு பிளானில் சிக்க வச்சு நான் வேடிக்கை பார்க்கலான் இருக்கேன். நீ என்னடானா இந்த நகை என்னோடது, நான் விற்றுருவேன், நான் அந்த நகையாக்கி போட்டுப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? இந்த கோயம்புத்தூர் கோகிலாவை பகைச்சிக்கிட்டா என்ன ஆகுன்னு உனக்கு தெரியாது. முன்ன பின்ன போய் கேட்டுப்பாரு. இப்போ நான் சொல்கிற வேலையை மட்டும் நீங்கள் செய்யலை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அப்பா அம்மா தங்கச்சின்னு எல்லாரையும் நான் இப்போ கொன்றுவேன். இந்த நகையை நாங்கள் வச்சுப்போம், இல்லைன்னா தூக்கி போடுவோம். அதை நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம். ஏன்னா அது எங்களுக்கு கிடச்ச நகை, அதை பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாது. அடை மானங்கட்டவனே, சோத்துல உப்பை போட்டு திங்கிற, பின்ன என்னத்தடா போட்டு திங்கிற? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்தடா சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த நகையே என்னோடதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ ஏதோ நீ வாங்கி உழைச்சி வாங்கின நகை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. சொரணை இல்லாதவனே, சொரணை கட்டவனே, ஒன்றரை கண்ணு நம்ம வேலையை போய் காட்டு. ஒன்றரை கண்ணு, இதுங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு பயமே இல்லை. ஒன்றரை கண்ணு போய் காட்டு நம்ம வேலையை. ஒன்றரை கண்ணு, ஒன்றரை கண்ணு பொருள் எடு, வெளியில் பொருள் எடு. ஒன்றரை கண்ணு பொருள் எடுத்து மூஞ்சி முகரெல்லாம் பேத்து விட்டாதான் இதுக்கெல்லாம் சரி வரும். ஒன்றரை கண்ணு பொருள் எடு. என்ன பம்மிக்கிட்டு இருக்க ஒன்றரை கண்ணு? பொருள் எடு, பொருள் எடு, பொருள் எடுத்து கழுத்தில் வை.
அண்ணா அவங்க பொடி வச்சு பேசுகிறாங்க, வசியம் செய்கிற மாதிரி ஏதாச்சும் செஞ்சிருவாங்க. அதனால அவங்க சொல்கிற வேலையை நாம் செஞ்சிடலாம். இல்லைன்னா
அவங்களா என்ன பெரிய இவங்களா பொடி வச்சு பேசுவாங்க, நொடி வச்சு பேச. ஒன்றரை கண்ணு இதெல்லாம் சரி வராது, நம்ம பொருள் எடு.
அண்ணா அவங்க கழுத்தில் கத்தியை வச்சுட்டாங்க. அவங்க சொல்கிற வேலையை சரின்னு சொல்கிறேன்னு சொல் செய்கிறேன்னு சொல்லுங்க அண்ணா, சீக்கிரம் சொல்லுங்க, இல்லைன்னா அறுத்துருவாங்க.
சரிங்க, நீங்கள் சொல்கிற வேலையை நாங்கள் செய்கிறோம். சொல்லுங்கள், என்ன செய்யணும்னு சொல்லுங்கள்.
அப்படி வா வழிக்கு. கோயம்புத்தூர் கோகிலானா பின்ன என்ன சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கியா? நாளை காலையில் எனக்கு இந்த தங்க விநாயகர் சிலை கடத்திட்டு கொண்டு வரணும். கொண்டு வந்து கொடுக்கல உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் நான் கொன்றுவேன். நீ கொண்டு வந்து கொடுத்தேன்னா உனக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபா பணம் தரேன், சரியா? கொண்டு வந்து கொடுக்காம மட்டும் இருந்து பாரு, உங்கள் வீட்டில் இருக்கிற உன் தங்கச்சி எல்லாரையும் கொன்றுவேன், உன்னைய தவிர. அப்போத்தானே இந்த அந்த விஷயத்தை நினச்சி நினச்சி நான் உன்னைய கொல்லாமலே நீயே பைத்தியமாகி திரிவ. அதை பார்த்து நான் சிரிப்பேன். இது பேர் தான். சரிங்க, அதுக்கு ஒன்றும் பேர்லாம் வைக்க தேவையில்லைங்க. சொல்கிறத நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டோம், அவ்வளோதாங்க. நீங்கள் போங்க. இப்போ நாங்கள் காலையில் உங்களுக்கு சிலை கடத்தின்னு வந்து கொடுத்துட்றோம். நீங்கள் சொல்கிறத செய்கிறேன்னு சொல்லிட்டான். அப்புறம் என்ன, போங்க. ஆ, அப்படி வரணும் வழிக்கு. பின்ன கோயம்புத்தூர் கோகிலாவும் ஒன்றரை கண்ணுன்னா சும்மாவா? நாங்கள்லாம் யாருன்னு நினச்சேன்? நாங்கள்லாம் தரமான லோக்கலான பொம்பளை ரவுடிங்கடா, வர்றோண்டா. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே காலையில் சிலை கடத்திட்டு வந்து கொடுத்துட்றேங்க. நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துடணும். நீ இப்போ கொண்டு வந்து கொடுக்குற காலையில் நான் சொன்னது நடந்துடும். சரி, நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம். நாளை காலையில் நீ கொண்டு வந்து தர. பாய்டா. தங்கப்புள்ளையாரே, நாளைக்கு உங்கள் தங்கல் எங்கள் வீட்டில் தான். மறக்காமல் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. போயிட்டு வரோம்.
ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி நம்ம கடத்தி தான் ஆகணுமா? தெய்வ குத்தம் ஆகிறாதா? சாமியை கடத்துறது குத்தம் இல்லையா? அது சாமி தான் நம்மளை காப்பாற்றணும்.
நீ விடு தங்கச்சி, அதை பற்றிலாம் நீ எதுவும் நினைக்காத. இப்போயே அவங்க கத்தி எடுத்து குத்த வந்துட்டாங்க. இன்னும் நமக்கு எடுத்து கொடுக்காம இருந்தோம்னா வீட்டில் இருக்கிற நம்ம அம்மா அப்பா எல்லாரையும் கொன்றுவாங்க தங்கச்சி. அதனால நம்ம கொடுத்துருவோம். அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும், கொடுத்துருவோம்.
பூசாரி ஐயா வந்துட்டாருன்னா நாம் அப்புறமேலுக்கு பேசலாம்.
ஐயோ, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை ரொம்ப நேரம் நான் காக்க வச்சுட்டேன். வாங்க, உங்களுக்கான பூஜையை நான்.
பரவாயில்ல பூசாரியெல்லாம், அவ்வளோ நேரம்லாம் ஆகலை. கோயிலில் தானே நாங்கள் வெயிட் பண்ணுறோம் உங்களுக்காக. பரவாயில்ல. விநாயகரே, இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தான் நம்மளை காப்பாற்றணும். சரி வாங்க, நான் கிளம்பலாம். நைட் வந்து பார்த்துக்கலாம் எப்படி கடத்துறதுன்னு.
சரிப்பா, இப்போ நான் கோவிலை பூட்ட போகிறேன். நீங்கள் காலையில் வந்து கும்பிடுங்க. விநாயகரே, இந்த கோவிலில் இருக்கிற விநாயகர் யாரும் திருடிடவே கூடாது. தங்க விநாயகரை வச்சு நான் தான் பயந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தான் நல்லா காப்பாற்றணும் விநாயகரே. இந்த கோவிலை எதுவுமே அந்தக்கூடாது, யாருமே தீ திருடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சூடம் பொருத்திட்டு போகிறேன். நீங்கள் தான் காப்பாற்றணும் விநாயகரே. விநாயகரே, காலையில் பார்ப்போம் விநாயகரே. விநாயகர் கரவரம், விநாயகர் கரவ விநாயகர். சரி, இங்கேயே உட்காந்துருமா தங்கச்சி. நான் உள்ளுக்குள்ளே போய் உடச்சி கொண்டு வந்துடுறேன் விநாயகரை. எங்கேயாச்சும் குச்சி கிடைக்குது? ஆ, இங்கே ஒரு குச்சி இருக்குது. சரி, நான் இதை எடுத்து உடச்சிட்டு உள்ளே இருக்கிற விநாயகரை போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரியா? இங்கேயே உட்காந்துரு பத்திரமா, யாரை கூப்பிட்டாலும் போயிடக்கூடாது. என்ன இந்த தங்க விநாயகர் கோயில் கதவுன்னு சொல்கிறாங்க, டமார்னு அடிச்சோடனே பொடல்னு கீழே விழுந்துருச்சு. சரி, போய் விநாயகர் எடுத்துட்டு வந்துருவோம். தங்கச்சி வந்து விநாயகர் எடுமா, வா வா வா. எனக்கு வேறு சிரிப்பாக வருது கேட்க புக்கேன. விநாயகர் போய் எடுத்துகிட்டு வா. விநாயகரை பார்த்தோடனே அழகாக வருது.
என்ன இவ்வளோ கனம் கணக்குது, தூக்கவே முடியலை. அப்போ தங்க விநாயகர்னா சும்மாவா? அண்ணா சீக்கிரமாக வாங்கண்ணா.
அஞ்சா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போங்கண்ணா, இந்த சிலை ரொம்ப வெயிட்டாக இருக்குது, மடியிலே வைக்க முடியல, கார் கூட உடஞ்சிரும் போல் அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போங்கண்ணா. விநாயகர் அவருடைய இல்லத்திற்கு வந்தாரா இல்லையா என்பதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். தொடரும்.